வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் துணை நின்று டாக்டர் அழக ராமானுஜம் ஐயா அருளிய வேதாத்திரிய சிந்தனை. வாழ்க்கையின் நோக்கம் என்ன? பல மகான்கள் பலவாறாக சிந்தித்த கேள்வி இது. ஓரிரண்டு கருத்துக்களை பார்த்த பிறகு வள்ளலாருக்கு வருகிறோம். தொடர்ந்து வேதாத்திரியத்திற்கு வருகிறோம். வாழ்க்கையை நமக்கு அளிக்கப்பட்ட தண்டனையாக கருதினார் ஆதிசங்கரர். எத்தனை முறைதான் பிறப்பது, எத்தனை முறைதான் இறப்பது என்று சலிப்படைந்தார் அவர். இந்த வாழ்க்கையை முடித்துக்கொண்டு உனதடி சேர கிருபையும் கருணையும் வேண்டும் என்று இறைவனை வேண்டினார் சங்கரர். புனரபி ஜனனம் புனரபி மரணம் புனரபி ஜனனம் ஜனனம் சயனி இக சம்சாரே பகிதுஸ்தாரே கிருபயா பாரே பாஹி முராரே என்ற பஜகோவிந்தம் பாடலை நாம் அனைவரும் அறிவோம். வாழ்க்கை வாழ்வதை விட முடித்து கொள்வதே மேல் என்ற ஆதிசங்கரரின் பார்வையை தொடர்ந்து நாம் சூடிக் கொடுத்த ஆண்டாளுக்கு வருகிறோம். வாழ்க்கை வாழ்வதற்கு என்பது ஆண்டாளின் வாக்கு. ஆதிசங்கரரிலிருந்து சற்று வித்தியாசப்படுகிறார் ஆண்டாள். 7 பிறவிகளிலும் வாழத் தயார், ஆனால் யாருக்காக வாழ்வது? உனக்காகவே வாழ்வேன், எனக்காக அல்ல என்பதே ஆண்டாள் அருளிய அருள்வாக்கு. எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தனோடு உற்றோமே யாவோம், உமக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்றலே ரெம்பாவாய். வாழ்க்கை வாழ்வதற்கே, ஆனால் வாழ்வது இறைவனுக்கே என்ற கோட்பாட்டை ஆண்டாளிடம் காண்கிறோம். இனி வள்ளலாரிடம் வருகிறோம். ஆண்டாளிடமிருந்து முற்றிலும் வேறுபடுகிறார் வள்ளலார். இறைவனை பார்த்து வள்ளலார் வேண்டும்போது, அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், ஆறு உயிர்களுக்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும், ஆறு உயிர்களுக்கெல்லாம் அன்பு செய்வதே என்னுடைய வாழ்வின் நோக்கமாக அமைய வேண்டும் என்று இறைவனிடமே சொல்லுகின்ற மனோதிடத்தையும் தெளிவையும் வள்ளலாரிடத்தில் நாம் காண்கிறோம். சிந்தையும் செயலும் சேர்ந்ததே மனிதன் என்பார்கள். சிந்தைக்கு வேண்டியது இறைநிலை பற்றிய தெளிவு, செயலுக்கு வேண்டியது மனித குலத்தை நோக்கிய அன்பும் கருணையும். இதனை வலியுறுத்தும் பொருட்டே வள்ளலாரின் தாரக மந்திரம் அமைந்திருக்கிறது. சிந்தைக்கு வேண்டியது அருட்பெரும் ஜோதி, செயலுக்கு வேண்டியது தனிப்பெரும் கருணை.
சிந்தை விண்ணிலிருக்க வேண்டும், செயல் மண்ணிலிருக்க வேண்டும். விண்ணையும் மண்ணையும் இணைக்கின்ற பாலமாக மனிதன் இருக்க வேண்டும். இதை சுட்டிக்காட்டவே அட மண்ணில் தெரியுது வானம், அது நம் வசப்படலாகாதோ என்றார் பாரதியார். வள்ளலாரின் மனித நேயத்தை வாழ்க்கை தத்துவத்தின் அடித்தளமாக அமைக்கிறார் நம் மகரிஷி. நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். எத்தகைய உயிர்கட்கும் இன்பநிலை காத்து இறை உணர்வில் இணைந்து அறமாற்றி வாழும் பேறு எனும் மகரிஷியின் பாடல் வரிகள் நமக்கு உணர்த்துவது சிந்தைக்கு வேண்டியது இறை உணர்வு, செயலுக்கு வேண்டியது எத்தகைய உயிர்கட்கும் நாம் தரும் பாதுகாப்பும் அன்பும் பராமரிப்பும் கருணையும் இணைந்த அறநெறி. இதுவே வேதாத்திரிய வாழ்க்கை நெறி. இறை உணர்வும் அறநெறியும் வேதாத்திரியத்தின் இரு கண்கள். இறைவனை சற்று அட்ஜஸ்ட் செய்துவிட்டால் சக மனிதர்களையோ சக சமுதாயத்தை பற்றியோ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை என்று மனித நேயத்தை மதிக்காத காலங்கள் உண்டு. கொள்ளையடித்து கோயில் கட்டிய காலங்கள் இல்லையா? அவைகள் எல்லாம் மலை ஏறுகின்றன மகரிஷியின் தத்துவத்தில். நம்மிடையே பெருகிவிட்ட பலவிதமான பொய்மைகளை அகற்றவே முற்படுகிறது வேதாத்திரிய வாழ்க்கை நெறி. எங்கும் நிறைவாக நிறைந்து அனைத்தும் ஆகி அனைத்தையும் இயக்குகிற பேரறிவை உணர மறுக்கும் நாத்திக பொய்மை, உணர்ந்த பேரறிவுக்கு உருவங்களை கொடுத்து உருவங்களுக்கு இடையே உறவுகளை கொடுக்கும் ஆத்திக பொய்மை, தனக்கென வாழ்கின்ற வாழ்க்கையின் பொய்மை, தனது மகிழ்ச்சிக்கும் சஞ்சலத்திற்கும் மற்றவர்களே காரணம் என்ற எண்ணத்தின் பொய்மை, விளைவுகளை நமக்கு வேண்டியவாறு வளைத்து கொள்ள பரமனுக்கு நாம் செய்யும் பரிகார பொய்மை என அனைத்து பொய்மைகளையும் அறவே அகற்றுகிறது வேதாத்திரியம். தத்துவமசி எனும் சத்தியத்திற்கு இணங்க இறைநிலையே நாமாக தன்மாற்றம் அடைந்திருப்பதால் நமது சுயரூபம் அன்புமயமானதே. கொலைக்காரன் கூட தனது 2 வயது குழந்தை இறந்துவிட்டால் அழத்தானே செய்கிறான். நித்தம் நித்தம் பொய் சொல்பவன் கூட தனது மகன் தன்னிடம் பொய் பேசக்கூடாது என்றுதானே எதிர்பார்க்கிறான். அனைத்து பாதையிலும் சென்று அலைந்து அலைந்து அளவற்ற செல்வம் சேர்த்தவன் அனைத்தையும் துறந்த துறவியின் காலில்தானே வீழ்ந்து ஆசி பெறுகிறான். ஒவ்வொரு மனிதனின் அடித்தளத்தில் இருப்பது அன்பும் கருணையும் தான். அது செயல்படாமல் தடுப்பவை அவனிடம் உள்ள ஒவ்வாத குணங்கள். வள்ளலார் சொல்கிறார், தோலெல்லாம் குழைந்திட சூழ்நரம் அனைத்தும் மேலெல்லாம் கட்டவை விட்டு விட்டியங்கிட என்பெலாம் நெக்கு நெக் இயலிடை நெகிழ்ந்திட மென்புடை தசையெல்லாம் மெய்யுற தளர்ந்திட இரத்தம் அனைத்துமுள் இறுகிடச் சுக்கிலம் உரத்திடை பந்தி தொருதிரளாயிட மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பிட உண்ணுதல் வியர்த்திட ஒளிமுகம் மலர்ந்திட தன்னிய உயிர்ப்பினில் சாந்தம் ததும்பிட உன்னகை தோற்றிட உரோமம் பொடித்திட கண்ணில் நீர் பெருகி கால் வழிந்து ஓடிட. வாழ்க வளமுடன்.